திராவிட பாரத்தை சுமக்க முடியாமல் இப்போ ஒருத்தர் பிராமண, அதாவது பார்ப்பன கடப்பாறையை ஊண்டி எழுந்து நிற்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார். அந்த கடப்பாறை ஏற்கனவே வலுவற்ற ஒரு குச்சி. இது இதுக்கு முன்னால் இவர் தாமரை காம்பை ஊண்டி நிற்க முயற்சித்தார். பாவம், அதுவும் தெம்பு இல்லாமல் உறுதியற்ற ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு குச்சியாக இருந்தது. ஒரு நாளைக்கு மூணு நாலு செய்தியாளர் சந்திப்புனாலும் இவர் சளைச்சு போக மாட்டார். அந்த செய்தியாளர்கள் தான் சளைச்சு போவாங்க. அப்படி அலுப்பே இல்லாமல் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். அவருடைய கொள்கையும் கருத்தும் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். அதை யாருமே வந்து பிடிச்சு நிறுத்த முடியாது. சூரியன் மாதிரி போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு கருத்து, நாளைக்கு ஒரு கருத்து. காலை ப்ரெஸ் மீட்டில் ஒன்று சொல்லுவார், சாயந்தரம் நடக்கிற ப்ரெஸ் மீட்டில் வேற ஒன்று சொல்லுவார். அடுத்த நாள் காலையில் என்ன சொல்லுவாருங்கிறது அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அவர் முன்ன சொன்ன கருத்துக்கு மறுபடியும் நம்ம விளக்கம் கேட்டோம்னாக்கா அவர் தர்க்க ரீதி அப்படின்னு நினச்சிட்டு அவர் எதையாச்சும் ஒன்று சொல்லுவார். அதுதான் தர்க்கம்னு. அதுக்கு மேலே குறுக்கு கேள்வி கேட்டோம்னாக்கா ஒரு விரலை நீட்டி நீ யாருடா, நீ எங்கேருந்துடா வர்ற, எல்லா கதையும் கேட்பார். ஒரு மேடையில் பெரியார ஆஹா ஓஹோன்னு புகழ்வார். அடுத்து வேறு அசைன்மெண்ட் வந்ததுனாக்கா தம்ம அடிப்படையில் பெரியார் என் மயிருக்கு சமம்னு பேச வச்சு அதே மேடையில் சிரித்து ரசிப்பார். இதற்கு முன்னால் பெரியாரை ரொம்ப புகழ்ந்து பேசுனீங்களே அப்படின்னு கேட்டாக்கா பழைய கதையை பேசியே தமிழை நாசமாக போயிட்டுருக்கான் அப்படின்னு. நாளுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கோம் ஜும்லாக்காரர்களுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? ஒருத்தர் வெளிப்படையாக இளைஞர்களை மூலச்செலவை செய்து இவர் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறாரு. செய்தியாளர்கள் கேட்டாக்கா நான் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னுவார். அவருக்கு பிச்சை போடுற இந்த இளைஞர்கள் தான் பராரியாக அலையிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாவம், இவரை நம்பி தன்னுடைய வேலை, தன்னுடைய சம்பாத்தியம், நேரம் எல்லாத்தையும் சிலர் வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க.